keelakkaraispecial thothal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அறுபத்தஞ்சு கிராம் சிவப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சிவப்பு பச்சரிசி இல்லை அப்படின்னா வெள்ளை கலர் பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கவுனி அரிசி இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டையும் தண்ணி ஊற்றி ஒரு தனித்தனியாக ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. அப்புறம் முக்கால் லிட்டர் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கணும். அப்புறம் கால் கிலோ அளவுக்கு வெல்லம், அப்புறம் நூறு கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக இதுக்கு கருப்பட்டி யூஸ் பண்ணி தான் பண்ணணும். பட் கருப்பட்டி என்கிட்ட இல்லாதனால நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும். அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுருங்க. பாகுபதம் அப்படிலாம் எதுவும் தேவையில்லை. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவிட்டு ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஊற வச்ச ஜவ்வரிசி, அப்புறம் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச அரிசி பேஸ்ட்டு, அப்புறம் ஆற வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு, தேங்காய் பால் மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணி நீங்கள் அல்வா கிண்ட ஆரம்பிங்க. மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி நல்லா கிண்ட ஆரம்பிங்க. கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது பண்ணுறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். அது மாதிரி ரொம்ப டைம் எடுக்கும். நான் இதை பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா சலசலன்னு தெறிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் மாற்றி விட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. நான் பண்ண இந்த அளவுகளில் எனக்கு வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தொதல் கிடச்சிது. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லையா, அந்த எண்ணெயை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம சமையலுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கட்டியாக வந்ததுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இன்னுமே நல்லா கெட்டியாக வரணும். கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ராம்நாடு, தொண்டி, கீழக்கரை அந்த சைட்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பட் ஆனால் ஸ்ரீலங்காவில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இது அப்படி என் இது எந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணணும் அப்படின்னா நல்லா நமக்கு கெட்டியாக இந்த மாதிரி வரணும். நம்ம இப்படி திருப்பி போட்டோன்னா திருப்புறதுக்கு ஈஸியாக வராது. இப்படி இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க.